சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்றாமல் மாநகராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதால் கடும் துர்நாற்றம் வீசி வருவதாக நோயாளிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்தோஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், சொல்லுங்க, மருத்துவமனை வளாகத்தில் எத்தனை நாட்களாக குப்பைகள் குவிந்திருக்கிறது? இதனால் நோயாளிகள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகின்றனர்? மருத்துவமனைக்கு வருபவர்கள் வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அவங்க என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய இந்த காட்சி என்பது சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை தான். குறிப்பாக இந்த பொது மருத்துவமனையை பொறுத்தவரையிலுமே சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களிலிருந்தும் உயர் சிகிச்சை பெறுவதற்காக வரக்கூடிய ஒரு மருத்துவமனையாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் காசநோய் பிரிவுக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதியில்தான் இந்த குப்பை கூளமாக நிரம்பி இருக்கக்கூடிய காட்சி என்பதையும் பார்க்க முடிகிறது. அந்த பகுதி முழுவதுமே கழிவு நீரால் சூழப்பட்டு அதே போல துர்நாற்றம் வீசப்படுவதால் நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாயம் என்பதும் நிலவி வருகிறது. குறிப்பாக நோய் தொற்று ஏற்பட்ட பிறகுதான் வருமுன் காப்பதற்கு முன்பாகவே பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கும் விளம்பர திமுக அரசு இந்த விஷயத்தில் கோட்டை விட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையினுடைய ஒரு முக்கிய பிரதான பகுதியாக இருப்பதுதான் இந்த பகுதி. ஏனென்றால் அருகிலேயே, அதாவது அரசு பொது மருத்துவமனைக்கு அருகிலேயே ரயில் நிலையம், அதே போல ரிப்பன் பில்டிங், மாநகராட்சி கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களும் அதே போல துறை சார்ந்த அலுவலகங்களும் இந்த பகுதியில் இருப்பதாலும், அதே போல பார்த்தோம் என்றால் மருத்துவமனை உள்ளேயே இது போன்ற குப்பை குளமாக காட்சியளிப்பதாலும் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு முன்பாகவே இதற்கான அந்த விழிப்புணர்வு என்பதும் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் நோயாளிகள் உள்ளே இருக்கக்கூடிய புறநோயாளிகள் மற்றும் உள்நோயாளிகள் உட்பட புகார் என்பதும் தெரிவித்திருக்கின்றனர். இன்று இல்லை, அடுத்த நாட்கள் எடுத்து விடுகிறோம் என்று பல முறை அவர்களுக்கான மலுப்பலான பதில்கள் என்பது தெரிவித்திருந்த நிலையில் 16வது நாட்களை கடந்து இன்று வரையிலுமே அந்த குப்பையை அகற்றப்படவில்லை என்பதுதான் நிசப்தமான உண்மையாகவும் இருந்து வருவதாக இங்கு இருக்கக்கூடிய நோயாளிகள் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த குப்பை கூளங்களை அகற்றுவதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி சார்பில் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையை பொறுத்தவரையிலுமே பல்வேறு அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட புறநோயாளிகளுக்கு காட்டக்கூடிய அந்த பிரிவு உள்ளிட்ட பல பிரிவுகள் இருக்கக்கூடிய நிலையில் காச நோய் பிரிவு என்பது அரசு மருத்துவமனையினுடைய கிட்டத்தட்ட அந்த இறுதி கட்டிடத்தினுடைய முனைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த குற்றச்சாட்டு என்பதும் வைக்கப்பட்டிருந்தது. மருத்துவமனையினுடைய முனை என்பதால் அந்த பகுதியில் குப்பைகள் அதிக அளவு கொட்டப்பட்டும், அதே போல அதனை எடுக்காமலும் அதே போல பராமரிக்கப்படாமலும் இருப்பதால் மருத்துவமனை முழுவதுமாகவே துர்நாற்றம் வீசப்படுவதாக தொடர்ந்து நோயாளிகள் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த வருடமும் இதற்கான எந்த ஒரு முன்னறிவிப்புமே, அதாவது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை. குறிப்பாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தாலும் எந்த ஒரு அதிகாரிகளும் இந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொள்ளவில்லை. அதே போல ஊழியர்கள் இதனை சுத்தம் செய்யக்கூடிய பணியில் ஈடுபடவில்லை என்றும் தொடர்ச்சியாக மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் குற்றம் தெரிவித்து வருகின்றனர். தினசரி 30,000த்திற்கும் 40,000த்திற்கும் மேற்பட்ட புறநோயாளிகளும் அதே போல உள்நோயாளிகளும் சிகிச்சை பெற்று வரக்கூடிய இந்த மருத்துவமனையில் இந்த அவல நிலையா என்ற கேள்விக்குறியும் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் தேசிய அளவிலான தூய்மை நகரங்களுக்கான அந்த பட்டியலிலும் சென்னை மாநகரம் 44வது இடங்களில் 2020 ஆண்டு காலகட்டத்தில் இருந்தது. தற்போது பார்த்தோம் என்றால் அந்த 199வது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டு இருப்பதும் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்த நிலையில் இது போன்ற குப்பை கழிவுகள் பெரும்பான்மையான இடங்களில் தேங்கி கிடப்பதாகவும் மாநகராட்சியில் முழுமையாக தூய்மை பணியாளர்கள் காலை நேரங்களில் பணியினை முழுமையாக செய்தாலும் மாலை நேரங்களில் அதற்கான அந்த குப்பைகளை அகற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு என்பதும் தொடர்ச்சியாக வைத்து வருகின்றனர். அந்த வகையில் பல்வேறு இடங்கள் இது போன்று இருக்கக்கூடிய நிலையில் மருத்துவமனையிலேயே இந்த குப்பை கழிவுகள் அகற்றப்படாமல் இருந்தால் நோய் தொற்று எளிதாக தொற்றக்கூடிய அபாயம் என்பது ஏற்படும் என்றும் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கும் அச்சப்பட்டும் வருகின்ற சூழலையும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மருத்துவமனையினுடைய நுழைவு வாயிலிருந்து ஒரு 150 மீட்டருக்கு உள்ளாகவே இருக்கக்கூடிய இந்த காசநோய் பிரிவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த குப்பைகள் அகற்றப்படாமல் இருப்பதாகவும் அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகள் பிரிவில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக தகவல்கள் என்பதனை தெரிவித்து வருகின்றனர். கடந்த வாரமே இது குறித்து டீனிடம் இவர்கள் புகார் என்பது கொடுக்கப்பட்டிருந்த போதிலும் டியூட்டி டாக்டர்களிடம் கூட இதற்கான அறிவுறுத்தலும் அதே போல புகார் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் யாரிடம் சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது இங்கு இருக்கக்கூடிய நோயாளிகளும் புறநோயாளிகளினுடைய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலுமே தூய்மை இல்லாத நகரமாக பட்டியலில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில் இது போன்று அரசு அலுவலகங்கள் அதே போல மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே முதற்கட்டமாக இவர்கள்தான் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இது போன்று பொது இடங்களிலேயே குப்பைகள் சேகரிக்கப்பட்டும் அதனை அகற்றப்படாமலும் இருப்பது பெரும் வேதனையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்து இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த குப்பையை அகற்றக்கூடிய பணியில் யாரும் இதுவரை ஈடுபடவில்லை என்றும் கடந்த 4 தினங்களாக குப்பைகள் அதிகமாக கொட்டப்பட்டு வருவதால் துர்நாற்றம் அதிக அளவு வீசப்பட்டு வருவதாகவும் நோயாளிகள் தொடர்ச்சியாக தங்களது குற்றங்களை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.